திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்கள் பெண்களின் வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் என திமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் DKS Elangovan தெரிவித்துள்ளார். மணிவிழா தொகுப்பு மலர் வெளியீடு எழுத்தாளர் திரைப்பட பாடலாசிரியர் திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்களின் இணையர் திரு சோ சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா60 நிகழ்ச்சி சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட பாடலாசிரியர், முன்னாள் அரசவை கவிஞர், முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர் திரு முத்துலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் காரைக்குடி திரு எஸ் உலகநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். திரைப்பட இயக்குனர் SP Muthuraman அவர்கள் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பாடலாசிரியர் உமா சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா தொகுப்பு மலரை மேலாண் கூடுதல் காவல்துறை இயக்குனர் இருப்புப்பாதை தமிழ்நாடு வனிதா IPS அவர்கள் நூல் வெளியிட, வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் நூலினை பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இயக்குனரும் நடிகருமான K Bhagyaraj, scent master Jaguar Thangam, மனிதநேயர் chevalier Kalaimamani doctor VG Santosham, Dravida Munnetra கழகத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் DKS Elangovan, திரைப்பட பாடலாசிரியர் திரு காசிமுத்து மாணிக்கம், அதிமுக செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு எழுத்தாளர் திரைப்பட பாடலாசிரியர் திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்களின் இணையர் திரு சோ சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா 60இல் அவர்களை வாழ்த்துவது பெரும் மகிழ்ச்சி என்று தெரிவித்தனர். திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியுள்ள மகளின் மகள் கவிதை நூலை சென்னை அண்ணா நூலரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஏப்ரல் 27 அன்று மகளின் மகள் என்ற நூலை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பெண்ணாக துணிச்சலோடு பல்வேறு போராட்டங்களை சந்தித்து இந்த நிலைக்கு வரும் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அவர் இன்னும் பல பாடல்கள் எழுத வேண்டும், பல நூல்கள் படைக்க வேண்டும். அதற்கு அவருடைய கணவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் உறுதுணையாக எப்போதும் இருப்பார். உமா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு சாதனை பெண்மணியாக உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என மனதார வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள், எழுத்தாளர்கள், ஆன்றோர் சான்றோர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஆக வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த
உமா சுப்பிரமணியம் ஒரு சிறந்த கவிஞராக விளங்குவதற்கு அவருடைய கணவர் சுப்பிரமணியம் அவர்கள் பல வகையிலும் உதவி செய்திருக்கிறார். உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதை நூல்களில் ஒரு சில நூல்களை நானே வெளியிட்டிருக்கிறேன். வெளியீட்டு விழாவில் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வெளியிட்டிருக்கிறேன். சிறந்த கவிஞர், பெண்ணுரிமை போராளி. அவருடைய கவிதைகளிலே பெண்ணுரிமை போராட்டம், பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய அளவிலே இருக்கும். எனக்கு என்ன ஒரு எண்ணம் என்றால், இந்த உலகத்திலேயே பெண்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரு இடம் எது என்றால் தமிழ் பண்பாடு, தமிழர்கள் தான். ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். உலகத்திலே ஒரு 7 மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள். கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி, வடமொழி, சீன மொழி, தமிழ் மொழி. இவையெல்லாம் உலகத்திலே 2000 ஆண்டு காலமாக நடைமுறையிலே பழக்கத்திலே இருக்கிற மொழிகள். இவற்றை செம்மொழி என்று சொல்வார்கள். இந்த 7 மொழிகளில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பல இலக்கியங்கள் இருந்தன. ஆனால் இந்த 7 மொழிகளில் தமிழ் மொழியில் மட்டும்தான் ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் பாடல்கள் எழுதி அந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வேறு எந்த மொழியிலும் பெண்பாற் புலவர்கள் இல்லை என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆண் பெண் சமத்துவம் இங்கே இருந்தது. பெண்களின் அறிவை மதித்த சமுதாயமாக தமிழ் சமுதாயம் இங்கே இருந்தது என்பதற்கான எடுத்துக்காட்டாக அதை நான் பார்க்க இழுக்கும் போராட்டத்திலே கவிஞர் உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கவிதைகள் உருவாவதற்கு பக்க துணையாக இருந்தவர் திரு சுப்பிரமணியம் என்ற வகையிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு இணக்கமான வாழ்க்கையை வாழக்கூடிய தம்பதிகளாக இன்று இந்த 60வது ஆண்டிலே சுப்பிரமணியமும் அவருடைய துணைவியாரும் இருக்கிறார்கள். 100 ஆண்டு காலம் இப்படியே வாழுங்கள். அந்த நேரத்தில் வந்து வாழ்த்துவதற்கு நான் இருந்தேன் என்றால் கட்டாயமாக வந்து வாழ்த்துவேன் என்று சொல்லி எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த மணி விழாவில் என்னை அழைத்தமைக்கு உமா சுப்பிரமணியம் மற்றும் சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு தமிழ் பற்றாளனாக இங்கே நான் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை 30க்கும் மேற்பட்ட புத்தக வெளியீட்டு நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பது நான் வாழ்நாளில் பெற்ற சாதனையாக கருதுகிறேன். ஒரு புத்தகம் 100 மரத்துக்கு சமம். அத்தகைய நூல் வெளியீட்டு விழாவில் நான் கலந்து கொண்டுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. புரட்சி பாதையில் கை துப்பாக்கியை விட பெரிய ஆயுதங்களே புத்தகங்கள் என்று லெனின் சொல்லியிருக்கிறார். அதே போல நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி தந்து என்னை சந்திப்பவனே தலை சிறந்த நண்பன் என்று ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்கிறார். உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா, ஒரு நூலகத்துக்கு செல் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நூல் வெளியீட்டு விழா மற்றும் மணி விழாவிற்கு வந்து வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் இருவரும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். எப்படி அவர்களுடைய பேரம்பேத்தி எல்லாம் மேலே வந்து கேக் வெட்டினார்களோ அதே போல 100வது ஆண்டு விழாவிற்கும் என்னை அழைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல அகுதூரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்று ஞானசம்பந்தர் பாடியதைப் போலே சிவனும் சக்தியுமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியம் உமா சுப்பிரமணியம் அவர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். அவர்கள் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலிவோடும் பொலிவோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவர்கள் மட்டுமல்ல, இந்த மேடையிலே இங்கே வந்திருக்கின்ற அடுத்து வாழ்த்த இருக்கின்ற இளமாறன், மாம்பழம் சந்திரசேகர், துரை வசந்தராசன் எல்லாருமே நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இந்த 80 ஆண்டு நடைபெற்ற அவர்களுக்கு இந்த 61 வயது நிரம்பிய ஆசீர்வாதம் தருகின்றேன். ஏனென்றால் அவர்கள் இன்னும் பல பணிகள் ஏற வேண்டும்.
முத்தாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஒரு பழுத்த அனுபவம் உள்ள ஒரு மனிதரிடம் வாழ்த்து பெறுவது என்பது எத்தனையோ பிறைகளை கண்ட மனிதரிடம் சதாபிஷேகம் முடிஞ்சுதான் அவங்க வந்திருப்பாங்க. இது மாதிரி திரு சுப்பிரமணியம் அவர்களும் திரு உமா சுப்பிரமணியன் அவர்களும் 1000 பிறைகள் காண வேண்டும் என்ற ஒரு வாழ்த்தோடு.
தமிழ் எழுத்து உலகத்தில் வரலாறு சிறப்பதற்கு உமா சுப்பிரமணியன் அவர்களுக்கு இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என அனைவர் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து.
வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள். ஓகே, ஏன்னா அது வந்து ஒரு வெற்றி பாதை, நல்லா இருக்குன்னு சொல்லுது. மேடையில் உட்காந்துருக்க அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். திருமதி உமா சுப்பிரமணியம் அவங்களுக்கு வந்து இன்று வந்து 60வது கல்யாண நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ 30 வயசு மாதிரி தான் இருக்காங்க எல்லாரும். 60தாங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கிறேன். ஓ, அவருக்கு 60தா? சரி சரி, அவர் என்ன சின்ன பையனாக இருக்கார். சார் சுப்பிரமணியம் சார், சுப்பிரமணியம் சார் சின்ன பையனாக இருக்கீங்க, வாங்க உட்காருங்க. அவங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாமா ரெண்டு பேருக்கும்? ஏன்னா இப்படி ஒரு கணவன் மனைவி பார்க்குறது ரொம்ப அரிது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க, இன்னைக்கு இப்படி இருக்காங்க. அவங்க உண்மையிலே கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்படியே என்றும் 200 வயசு வரைக்கும் இருக்கணும். எல்லாம் 100 100 நாங்கள், நான் அதை ஒத்துக்க மாட்டேன். நான் 200 வயசு வரைக்கும் இருப்பேன். ஆனால் நீங்கள் தான் 200 வயசு வரைக்கும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா
எல்லாருக்கும் இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். நாடாகுன்றோ காடாகுன்றோ அவளாகுன்றோ மிசையாகுன்றோ எவ்வழி நல்லவராடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. இந்த பாடலுடைய பொருளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வகை நிலமாக இருந்தாலும் அந்த நிலத்தில் நல்ல ஆண்மகன் இருந்தால் அங்க இருக்கிற மகளிர் எல்லாம் சிறப்பா இருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த நிலத்துல சிறப்பா இருப்பாங்கன்ற பாடல் வந்து இக்காலத்துக்கு மட்டும்தான் அக்காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, முக்காலத்துக்குமே பொருந்தக்கூடிய பாடல். ஒரு பெண் ஆனவள் தன்னுடைய கனவுகளை வாரணம் ஆயிரம் சூடி கணாக்களோடு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வருகிறாள். அப்படி வரக்கூடிய பெண்ணை எப்படி ஒரு ஆண்மகனுடைய வெற்றிக்கு ஒரு பெண் உறுதுணையாக நின்று பக்கபலமாக நின்று வெற்றியை நடத்தி செல்கிறாளோ, அதே போல ஒரு பெண்ணினுடைய கனவை ஒரு ஆண்மகன் ஒரு காதலனாய், நண்பனாய், தோழனாய், வழிகாட்டியாய் இருந்து அதை நடத்தி சென்றால் அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றால் இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழக்கூடியவராக இருப்பார், தெய்வத்திற்கு இணையாக போற்றக்கூடியவராக இருப்பார் என்கிறது குறள். நான் அப்படியாகத்தான் சுப்பிரமணியன் சாரை பார்க்கின்றேன்.
ஆளுமைகளும் நிகழ்வில் நிறைவு வரைக்கும் இருந்திருக்காங்க. பார்வையாளராக வந்திருக்கக்கூடிய ஆளுமைகளான நீங்களும் நிறைவு வரையும் இருந்திருக்கிறீங்க. என் உறவுகள், நட்புகள், இலக்கிய உலகம் சார்ந்தவர்கள், பெண் அமைப்பிலிருந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் என்னுடைய புதிய புதிய நட்புகள், ஒரு 6 மாத காலத்திற்கு முன்பு அறிமுகமானவர்கள் கூட எனக்கு விழாவின் நிறைவு வரைக்கும் இருந்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறீங்க. நான் நேற்றே சொல்லிட்டு இருந்தேன், எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க மழை எப்படி இருக்கும் அப்படின்னு. 23ஆம் தேதி எனக்கு காரைக்குடியில முறைப்படி இந்த 60ஆம் திருமணம் நடந்தது வியாழக்கிழமை அன்று. புதன்கிழமை மாலையிலிருந்து வியாழன் மாலை 6 மணி வரைக்கும் மழை இல்லை. அதுபோலவே இன்னைக்கும் காலையிலிருந்து நிகழ்ச்சி நிறைவு வரைக்கும் மழை வராது. இயற்கையின் அருள் எனக்கு இருக்கிறது என்று சொன்னேன். அதுபடியே எனக்கு நிகழ்ந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயற்கைக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரையும் நான் இன்று வந்து என்ன சொல்றது, எல்லாரும் என்னுடைய அன்பான அந்த அழைப்புக்கு வீடு வீடாக வந்து முன்னாடியெல்லாம் கூப்பிடுவாங்க, அழைப்புதல் கொடுத்து வீட்டு நிகழ்வுக்கு வந்துருங்க, திருமணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு. ஆனா இந்த தொலைத்தொடர்பு சாதனத்தை ரொம்ப சரியாக நம்ம இந்த மாதிரி விழாக்களில் தான் பயன்படுத்துறோம். வாட்ஸ்அப்பில் தான் நான் எல்லாருக்கும் அழைப்புதல் போட்டிருந்தேன். அனைவரும் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்து தந்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் எனது நன்றிகளை என் சார்பாகவும் என் குடும்பம் சார்பாகவும் என் இணையர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.